Villupuram மாவட்டத்தில் நடைபெற்ற பாமகவின் புத்தாண்டு தினவிழா கொண்டாட்டத்தின் போது பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் anbumani ramadoss இடையே மேடையிலேயே ஏற்பட்ட வார்த்தை மோதலால் பாமகவினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. தந்தை மகனுக்கிடையே இளைஞரணி தலைவர் நியமனத்தில் வெடித்த வார்த்தை மோதல் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட பட்டானூர் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமகவின் புத்தாண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் மற்றும் தலைவர் anbumani ramadoss, கௌரவ தலைவர் ஜி.கே. மணி உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், வரும் தேர்தலில் 50 தொகுதிகளிலாவது பாமக வெற்றி பெற வேண்டும். அதற்கு கட்சியின் தலைவர் அன்புமணிக்கு துணையாக அவருடன் பணியாற்ற கட்சியின் இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரை நியமிப்பதாக தெரிவித்தார். அப்போது ராமதாஸ் அருகில் மேடையில் அமர்ந்திருந்த anbumani ramadoss அங்கிருந்த மைக்கை எடுத்து கட்சிக்கு வந்து 4 மாதமே ஆன முகுந்தனுக்கு பதவி கொடுப்பதா என கேள்வி எழுப்பியதோடு, மூத்த நிர்வாகிகள் அனுபவசாலிகளாக இருப்பதால் அவர்களுக்கு பதவி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
இதனால் கோபமடைந்த ராமதாஸ், கட்சியை உருவாக்கியவன் நான், வன்னியர் சங்கத்தை உருவாக்கியவன் நான், முடிவை நான் தான் எடுப்பேன், நான் எடுத்த முடிவுதான் கட்சியின் முடிவு, விருப்பம் இல்லாதவர்கள் யாராகினும் கட்சியிலிருந்து வெளியேறலாம் என காட்டமாக தெரிவித்தார்.
நான் சொல்றதுதான் கேட்கணும், யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
சொல்லுங்க, நீ பண்ணுங்க, பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க எல்லாம்.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணதை நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடுங்க, குடும்பத்துல வச்சுக்கிட்டு.
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
இதற்கு பதிலளித்த அன்புமணி, சென்னை பனையூரில் தாம் புதிதாக அலுவலகம் அமைத்திருப்பதாகவும் அங்கு வந்து தன்னை கட்சி தொண்டர்கள் சந்திக்கலாம் எனவும் சந்திப்பு நேரம் குறித்து கேட்டறிந்து வர தொடர்பு எண்ணை வெளியிட்டார்.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, 3வது தெருவில் வச்சிருக்குது.
ஃபோன் நம்பர் என்ன? Phone number 4446060628. குறிச்சிக்கங்க. என்ன தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துங்க தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
தொடர்ந்து கூட்டம் முடிந்து வெளியேறிய அன்புமணி ராமதாஸின் காரை தொண்டர்கள் சூழ்ந்து கொண்டதால் பின்னால் வந்த ராமதாஸின் கார் கூட்ட நெரிசலில் சிக்கியது. அப்போது அங்கு கூடியிருந்த அன்புமணி ராமதாஸின் தொண்டர்கள் சின்னையா வாழ்க என முழக்கமிட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. இதனிடையே பாமக இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட முகுந்தன் ராமதாஸின் மூத்த மகள் காந்திமதியின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் இனிமேல் திமுக ஆட்சி நீடிக்கவும் கூடாது, இனி ஆட்சிக்கு வரவும் கூடாது என தெரிவித்தார். பாமக தொடங்கப்பட்டு 35 ஆண்டுகள் ஆகியும் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியவில்லை என வேதனை தெரிவித்தார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், நம்மை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கும் திமுக வீட்டுக்கு செல்லும் நேரம் வந்துவிட்டதாக கூறினார். திமுக ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, நீதிமன்ற வாசலில் கொலை, மருத்துவமனையில் கொலை என குற்றச்சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக விமர்சித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தைரியம் இல்லை என்றும், மற்ற மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறார்கள் என்றும், தமிழ்நாட்டில் அதற்கு சட்டம் இல்லை என சொல்லும் ஸ்டாலின் என்ன ஜப்பானிலா இருக்கிறார் என கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே பொதுக்குழு கூட்டத்தில் மேடையிலேயே நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது பாமகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.